உங்கள் முன்னிலையில் பேச்சு ஒன்றை பேச வந்துள்ளேன். அக்டோபர் 1ஆம் தேதி உலகளாவிய ரீதியில் சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் வெறும் விழா மட்டுமல்ல, சிறுவர்களின் வாழ்க்கை, உரிமைகள், எதிர்காலம் குறித்து யோசிக்க வேண்டிய நினைவூட்டல் நாளாகும். அன்பு சிறுவர்களே, இன்று நாம் கல்வி கற்கின்றோம், விளையாடுகின்றோம், கனவுகள் காண்கின்றோம். நாளை அந்த கனவுகள் நனவாகும். அப்போதுதான் மருத்துவர், பொறியியலாளர், ஆசிரியர், விஞ்ஞானி என்பவர்களின் உழைப்புத்தான் நாளை நாட்டை உயர்த்தும். நாளை இலங்கை இன்றைய சிறுவர்களின் கையில் உள்ளது. ஒரு சிறுவன் கல்வியின்றி வளர்ந்தால் அது ஒரு நாட்டின் முன்னேற்றத்தையே தடுக்கும். அதே போல ஒரு சிறுமி கல்வியின்றி வாழ்ந்தால் அது சமுதாயத்தின் ஒளியை அணைக்கும். அதனால் இந்த சிறுவர் தினத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், எந்த குழந்தையையும் கல்வியின்றி, பாதுகாப்பின்றி, மகிழ்ச்சியின்றி வாழ வைக்க கூடாது. ஒவ்வொரு சிறுவனும் சிறுமியும் புன்னகையுடன் வாழ வேண்டும். எனவே சிறுவர்கள் ஒவ்வொருவரினதும் சிறிய முயற்சியே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அனைவருக்கும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏங்க உங்கள் பலத்த பாராட்டுக்கள். மிகவும் சிறப்பாக மனப்பாடம் செய்து தைரியமாக, தெளிவாக, துல்லியமாக அவருடைய உரை அமைந்திருந்தது. அந்த மாணவிக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள். அழகான மழலை செல்வங்களே, துள்ளி திரியும் பட்டாம்பூச்சிகளே, உங்கள் பேச்சிலே உள்ளத்தை மகிழ வைத்து கள்ளமில்லா சிரிப்பிலே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் அன்பு செல்வங்களே. அழகான மழலை செல்வங்களே, துள்ளி திரியும் பட்டாம்பூச்சிகளே, உங்கள் பேச்சிலே உள்ளத்தை மகிழ வைத்து கள்ளமில்லா சிரிப்பிலே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் அன்பு செல்வங்களே. நாளைய உலகின் சிற்பிகளே, உங்கள் மனதில் கணமில்லை, பொறாமை இல்லை, வஞ்சகம் இல்லை. நாளைய உலகின் சிற்பிகளே, உங்கள் மனதில் கனமில்லை, பொறாமை இல்லை, வஞ்சகமில்லை. மாசற்ற உள்ளம் கொண்ட அன்பின் உருவங்களே, அன்பையும் பாசத்தையும் அள்ளிக் கொடுக்கும் வள்ளல்களே. மாசற்ற உள்ளம் கொண்ட அன்பின் உருவங்களே, அன்பையும் பாசத்தையும் அள்ளிக் கொடுக்கும் வள்ளல்களே. வருங்கால இலங்கையை மேலும் வளமாக்கப் போகும் செல்ல குழந்தைகளே, வருங்கால இலங்கையை மேலும் வளமாக்கும் செல்ல குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். எல் ஃபாத்திமா நபிகா அவர்களது கவிதை இடம்பெற இருக்கிறது. தரம் 4 சேர்ந்த எல் ஃபாத்திமா நபிகா சிறுவர் தின நிகழ்வில் உங்கள் முன்னிலையில் கவிதை ஒன்றை வழங்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினமானது அக்டோபர் 1ஆம் தேதி உலக சிறுவர் தினமாகும். இத்தினத்தை சிறப்பிக்கும் முகமாக உங்கள் முன்னிலையில் ஒரு சிறிய கவிதை ஒன்றை நிகழ்த்தி விட்டு செல்ல வந்துள்ளேன். கள்ளமில்லா வெள்ளை பூக்கள், கவலை இல்லா வண்ணத்து பூச்சிகள், கொஞ்சம் மழலை சொல் கவிஞர்கள்.
மிஞ்சும் அறிவு கொழுந்துகள், அழகிய கண்ணாடி சிற்பங்கள், ஆனந்தத்தின் பிரதிபலிப்புகள். இன்றைய சொர்க்கங்கள் நாளைய விடியல்கள். நம் சுட்டி குழந்தைகள் இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
எங்கே உங்கள் பலத்த பாராட்டுக்கள். சிறுவர் தினத்துக்கு பொருத்தமான அந்த நிகழ்ச்சியை அரங்கேற்றி சென்ற அந்த மாணவிக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக ஒரு நிகழ்ச்சியை அரங்கேறப் போகின்றது. JF ருஸ்தா தரம் 5 சேர்ந்த மாணவி கவிதை ஒன்றை உங்கள் முன்னிலையில் வழங்குவார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். சின்னவர்கள் நாங்கள் சிட்டாய் சிறகடிக்க விட்டு வையுங்கள். சின்னவர்கள் நாங்கள் சிட்டாய் சிறகடிக்க விட்டு வையுங்கள். வெள்ளை மனம் கொண்ட உள்ளங்களே வருங்கால சமுதாயத்தின் சிற்பிகளே. வெள்ளை மனம் கொண்ட உள்ளங்களே வருங்கால சமுதாயத்தின் சிற்பிகளே. வெஞ்சினம் கொண்ட மனிதனும் உந்தன் பிஞ்சு உள்ளத்தில், வெஞ்சினம் கொண்ட மனிதனும் உந்தன் பிஞ்சு உள்ளத்தில். மழலை சொல் கேட்டால் மகுடியின் இசையில் மயங்கும் நாகம் போல் மயங்கி தன் சினம் மறந்து விடுவான். மழலை சொல் கேட்டால் மகுடியின் இசையில் மயங்கும் நாகம் போல் மயங்கி தன் சினம் மறந்து விடுவான். உலகில் எத்தனை வர்ணங்கள் இருந்தாலும் அத்தனையும் தோற்றுத்தான் போகிறது உந்தன் கரங்கள் முன். உலகில் எத்தனை வண்ணங்கள் இருந்தாலும் அத்தனையும் தோற்றுத்தான் போகிறது உந்தன் கரங்கள் முன். துன்பமின்றி பட்டாம்பூச்சிகளாய் சிறகடித்து மகிழ்ச்சியாய் வாழும் சிறுவர்களுக்கு என் இனிய சிறுவர் தின வாழ்த்துக்கள். துன்பமின்றி பட்டாம்பூச்சிகளாய் சிறகடித்து மகிழ்ச்சியாய் வாழும் சிறுவர்களுக்கு என் இனிய சிறுவர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
எங்கே அந்த கவிதைக்கு உங்களது பாராட்டுக்கள். சின்ன சின்ன அரும்புகளே, சிரிக்கும் அழகு ரோஜாக்களே, பால்வெள்ளை உள்ளங்களே, இனிக்கும் அச்சு வெள்ளங்களே, நாம் விரும்பும் குழந்தைகளே, அன்பின் பின் செல்லுங்கள், அறிவின் வழி நில்லுங்கள், இனிய சொல் சொல்லுங்கள், கல்வியால் வெல்லுங்கள், தீயவை புறந்தள்ளுங்கள், நேசமனம் கொள்ளுங்கள், நல்லோரோடு இணையுங்கள், புதுயுகம் வணையுங்கள்.